பசங்களுக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை அவங்களுடைய ஃபேஸுக்கு என்ன ஹேர் ஸ்டைல் கட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் இதுக்காக வந்து நீங்கள் இனிமேல் கவலைப்பட வேணாம். ஜஸ்ட் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய ஃபோட்டோ மட்டும் அப்லோட் பண்ணால் போதும். உங்களுடைய ஃபேஸுக்கு என்ன ஹேர் கட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத இதிலே வந்து காட்டிடும். ஸோ அந்த ஆப்பை உங்களுடைய மொபைலில் நீங்களும் இன்ஸ்டால் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்களன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை யூஸ் பண்ணி அந்த ஆப் வந்து உங்களுடைய மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். அப்படி இன்ஸ்டால் பண்ண தெரிலனா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இங்கே கீழே வந்து ஷார்ட்ஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே இன்னொரு ஒரு சர்ச் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏர் கட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணால் அந்த மாதிரி ஒரு போஸ்ட் வரும். இந்த போஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த போஸ்ட்டில் அந்த ஆப்க்கான லிங்க் வந்து நான் டைரெக்டாக கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி உங்களால் ப்ளே ஸ்டோர்லேயே உங்களால் வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து இந்த மாதிரி ஆலில் வந்து செட் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த மாதிரி அந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணாலுமே உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ வந்து அந்த ஆப்பை பற்றி பார்க்கலாம். இந்த ஆப்பை ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். உங்களுடைய ஃபோட்டோ வந்து செல்ஃபி வந்து கிளியராக இருக்கிற மாதிரி எதனா ஒரு ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ண உடனே உங்களுடைய ஃபோட்டோ வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணும். அதாவது உங்களுடைய ஃபேஸை வந்து ஸ்கேன் பண்ணும். உங்களுக்கு வந்து என்னென்ன ஹேர் ஸ்டைல் வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத வந்து ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு கீழே வந்து கெட் அட்வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வரும். உங்களுடைய ஃபேஸுக்கு என்னென்ன ஹேர் ஸ்டைல் வந்து கட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப் வந்து உங்களுடைய ஃபேஸை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணதில் உங்களுடைய ஃபேஸ் வந்து என்ன ஷேப், உங்களுடைய ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி என்ன ஹேர் ஸ்டைல் கட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெளிவாக ஃபோட்டோ வழியே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோ வச்சு உங்களால் வந்து ஈஸியாக ஹேர் கட் பண்ணிக்க முடியும். இந்த ஆப் வந்து பாய்ஸ்க்கு மட்டும் கிடையாது, கேர்ள்ஸுக்குமே வேலை செய்யும். உங்களுடைய ஃபேஸுக்கு என்ன ஹேர் ஸ்டைல் வந்து செட் ஆகும் அப்படின்றத இப்போவே இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க.